எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவன் செய்வது நியாயம்தானா? நம்ம ஏன் இப்படி கேட்குறோம்னா, ஒரு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்க. அதுக்கப்புறம் இந்த கேள்வியை கேட்கும்போது நமக்கு இந்த டவுட் வரும், இறைவன் செய்வது நியாயம்தானா அப்படின்னு. ராஜயோகத்தில் ஒவ்வொரு ராஜயோகியும் பண்ண வேண்டியது என்னென்னா, மன்மனா பவ, அதாவது தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்யணும். அப்படி செய்தாங்கன்னா 63 ஜென்மமாக அவங்க செய்த பாவங்கள் எரிக்கப்படும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அமிர்த வேலை எழுந்து உட்காந்துக்கிறீங்க. ஏதோ ஒரு காரணத்தில் உங்களால் ஆத்மான்ற ஒரு புரிதலே வர முடியல. பக்தியில் உட்கார்ந்த மாதிரி உட்காந்து இறைவனை நினைவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, முக்கால் மணி நேரமாக நினைவு பண்ணிட்டீங்க. இதனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா இது பக்தி தான், ஆத்மான்னு உணரவே இல்லை. நீங்கள் உட்காந்து பக்தி பண்ணுற மாதிரி பண்ணிட்டீங்க. ஸோ இதனால் உங்கள் பாவம் கொஞ்சம் கூட குறைய போகிறது இல்லை. ரெண்டாவது வந்து இறைவனை வந்து நீங்கள் அன்பாக தான் நினைவு பண்ணணும். நீங்கள் திட்டிகிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பவும் பாவம் போகாது. இது வந்து ராஜயோகம் சொல்கிறது. அதாவது நீங்கள் தேக அபிமானத்தில் இருந்துக்கிட்டு இறைவனை வந்து அமிர்த வேலையில் கனெக்ட் பண்ணால் அது வெறும் பக்தி தான், அதில் பாவம் துளி கூட போகாது. இது ராஜயோகம் படித்தவங்களுக்கு, ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஆனால் ராஜயோகி ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு தவறு செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை ஈடுபட்டோம்னா நமக்கு தண்டனை 100 மடங்கு. வெளியில் உள்ள மக்கள் இதே தவறு செய்தாங்கன்னா அவங்களுக்கு 10 மடங்கு. பாருங்க, தவறு நடக்கிறதே தேக விமானத்துல தான். அங்க அமிர்த வேலையில நீங்க தேக விமானத்துல இறைவனை நினைவு பண்ணீங்கன்னா ஒரு சொட்டு பாவம் போகாது. ஆனா இங்க தேக விமானத்துல ஒரு பாவம் பண்ணிட்டா 10% இல்ல 100% தண்டனை. அங்க முக்கால் மணி நேரம் எழுந்து உட்கார்ந்தார்ல, எல்லாரும் படுத்து தூங்குற டைம்ல கஷ்டப்பட்டு எழுந்து உட்கார்ந்தார்ல, நினைவு பண்ண ட்ரை பண்ணார்ல. ஆனா நீங்க ஒரு துளி கூட பாவத்தை அழிக்க மாட்டார் அவர். கேட்டா இதுதான் ஃபார்முலா, நான் வந்து பதித்த பாவனன், தூய்மை இல்லாதவரோட தூய்மையாக்க வந்திருக்கேன், நீங்க வந்து ஆத்மான்னு புரிஞ்சாதானே என்னை கனெக்ட் பண்ண முடியும், அப்படி கனெக்ட் பண்ணாதான் நான் பாவத்தை அழிக்க முடியும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்றீங்க. அப்ப இங்க தேகாபிமானத்துல வரக்கூடிய தப்பை வந்து தேகாபிமானம் தானே பண்றாங்க, அப்போ பக்தி தானே பண்றாங்க. அப்போ பக்திக்கு உள்ள தண்டனை 10% கொடுத்தா பத்தாதா? 7 டேஸ் கோச் எடுத்துட்டு வந்துட்டேன், அதனால உனக்கு வந்து நான் 100 மடங்கு தண்டனை அப்படின்றது எந்த அளவுக்கு நியாயம்? இப்படின்னு இது யோசனை வந்தது. இதை பற்றி கொஞ்சம் ஞானம் மனனம் பண்ணோம். உங்களுக்கு இந்த சந்தேகம்லாம் வந்திருக்கா? இந்த மாதிரிலாம் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஓகே, இப்படி யோசிக்கும் போது இறைவன் நியாயம்தான் பண்றாரா அப்படின்னு ஒரு $1 மில்லியன் கேள்வி வரும், கண்டிப்பாக வரும். ஆனால் ரொம்ப ஆழமாக யோசிக்கும் போது தான் இதுக்கு விடையும் கிடைக்கும். அது ரொம்ப யோசிச்சதுக்கு அப்புறம் நம்ம கிடைச்ச விடையும் நான் சொல்கிறேன். ராஜயோகத்தில் நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட் என்னன்னு சொல்கிறேன்.
தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஒரு செகண்ட் உணர்ந்தா கூட போதும், ஒரு செகண்டுக்கு 1,00,000 ரூபான்னு வருமானம் வருது. இது பக்தி பண்றவங்களுக்கு தெரியவே தெரியாது, தான் ஆத்மான்றதே தெரியாது. அதனால அவங்களுக்கு அதை பத்தி சுத்தமாக ஐடியா இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு செகண்டுக்கு 1,00,000 ரூபா சம்பாதிக்கிறதுக்கான ஃபார்முலா தெரியாது. யாருக்கு? பக்தியில் இருக்கவங்களுக்கு. வெறும் ராஜயோகிகளுக்கு மட்டும்தான் அலௌடு. அராஜயோகிக்கு தான் தெரியும், ராஜயோகி தான் பண்றாங்க. பக்தியில் இருக்கிறவங்க கோயிலில் போயிட்டு ஒரு ரூபா போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கேற்ற ஒரு ப்ரொப்போர்ஷன்ல அவங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும்ன்றார் பக்தியில். ஆனால் நம்ம இறை சேவைக்காக 1 ரூபா போட்டோம்னா 5 கோடியா திரும்ப வரும் அப்படின்றார். பக்தியில் இருக்கவங்க அவங்களும் சேவைலாம் பண்றாங்க. அதாவது அன்னதானம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு அன்னத்துக்கு பிரச்சனையே வராத மாதிரி பக்தி பார்த்துக்கும், அந்த ட்ராமா அவங்கள பார்த்துக்கும் அப்படின்றார். யார் ஒருத்தர் இந்த இடத்துல வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி நிறைய பேருக்கு வந்து ஃப்ரீ மெடிசன்லாம் கொடுக்குறாரோ அவர் அடுத்த ஒரு பிறவியில் 100 வயசு வரைக்கும் எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து போவார். இது வந்து பக்தியில் அவன் பண்ணதுக்கான பலன் சொல்றார். ஓகேவா? அதே மாதிரி நிறைய ஸ்கூலெல்லாம் கட்டி நிறைய பேர் ஃப்ரீ எஜுகேஷன் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இவர் அடுத்த ஒரு பிரிவு எடுத்தாருன்னா இவர் வந்து ஸ்காலர்ஷிப் வாங்கியே படிச்சுட்டு வந்துடுவார். இவருக்கு வந்து ஃபீஸே கொடுக்க வேண்டியது இல்லாத மாதிரி படிப்பை வந்து ஈஸியாக இவருக்கு தேடி வரும், நல்லா படிப்பார், அந்த மாதிரி ட்ராமா பார்த்துக்கும் அப்படின்னு பக்தியில் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் சொல்கிறார். ராஜயோகிகள் சேவை பண்ணா அவங்க நிறைய ஆத்மாக்களை உருவாக்குனாங்கன்னா, பிரஜைகளெல்லாம் உருவாக்குனா அங்கே ராஜாவே ஆயிடலாம். இதெல்லாம் பரமாத்மா கொடுக்கறது. அப்போ ஒரு ராஜயோகிக்கு இவ்வளோ கொடுக்கும் போது ஒரு செகண்டுக்கு 1,00,000 ரூபா கொடுக்குறாரு, 1 ரூபா டொனேட் பண்ண 5 கோடியை திருப்பி தர்றாரு, சேவை பண்ண ராஜாவாக்குறாரு. உலகத்திலேயே வேற எங்கேயுமே இந்த மாதிரி ராஜாவை ஆக்குறதோ ராணி ஆக்குறதுக்கோ யூனிவர்சிட்டியே கிடையாது. உலகத்துல என்ன இருக்குன்னா பணக்காரர்கள் படிக்கிற காலேஜ் இருக்கு. ஆனா அந்த பணக்காரர்கள் படிக்கிற காலேஜ்ல பணக்காரர்கள் படிச்சா அவங்க மேலும் பெரிய பணக்காரன் ஆவாங்க, கேரண்டீட் ப்ரோக்ராம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா இங்க இருக்கு ராஜா ஆக்குறதுக்கான. அதனால தான் இது பேர் ராஜ யோகம். யோகம்னா கனெக்ஷன், நமக்கும் இறைவனுக்குள்ள கனெக்ஷன். அதை ஒழுங்கா பண்றவங்க வந்து சத்தியுகத்துல ராஜாவா வர முடியும். சரியா பண்ணாதவங்க பிரஜையா வருவாங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு செட்டப்பு வேற யாருக்கும் கிடையாது. அது மாதிரி கலிகாலம் வந்து உச்சகட்ட நரகம், உச்சகட்ட நரகம். இந்த மாதிரி ஒரு நரகம் வேற எதுவுமே கிடையாது. உலகமே வந்து என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது ராஜயோகிகளுக்கு மட்டும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இறைவனே கூட நிற்கிறார். பிரச்சனைன்னு வரும்போது அவரே வந்து நிற்கிறாரு. பக்கத்துலேயே வந்து டெய்லி நமக்கு வந்து 4 பேஜுக்கு சப்ஜெக்ட் கொடுக்குறாரு, படிக்கிறதுக்கு, ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்கறதுக்கு கொடுக்குறாரு. இது இந்த சாதாரண மனிதனுக்கு கிடைக்கிறது கிடையாது.
ஸோ இவ்வளோ இறைவன் நமக்கு கொடுக்குறாரு. ஆனால் நம்ம இப்படி பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அமிர்த வேலையெல்லாம் நான் தெரியாமல் உடல்னு நினச்சி உட்காந்துட்டேன்னா ஒரு செகண்ட் கூட பாவத்தை அழிக்க மாட்டாரு அப்படின்னு நினைக்கிறோம். தேக அபிமானத்தில் வந்து தப்பு நடந்தால் 100 மடங்கு தண்டனை கொடுத்துறாருன்னு நினைக்கிறோம். இப்படி பார்த்தா இறைவன் பண்றதெல்லாம் நியாயமே கிடையாது. இப்படி யோசிச்சிங்கன்னா, இவ்வளோ கொடுக்கறதெல்லாம் யோசிச்சிங்கன்னா ஈஸியாக சில இதெல்லாம் மறந்துடுறோம். நம்ம அவர் பண்ணுற உதவிகள் மறந்துடுறோம் இல்லையா? அவர் வந்து கூப்பிட்டா ஓடி வர தூரத்தில் இருக்கிறார், அவர் சாந்தி தாமத்தில் தான் இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, என் குழந்தை உதவின்னு கேட்டால் ஓடி வந்து சேவை பண்ணுறதுக்கு நான் காத்திருக்கேன் அப்படின்னு பரமாத்மா சொல்றார். நம்ம தான் கூப்பிடணும், அவ்வளோதான். தன்னை ஆத்மாவை நான் உணரணும், ஆத்மாவின் தந்தையை நினைவு செய்யணும். சரியா? ஸோ இதெல்லாம் நமக்கு என்ன தெரியுமா, இந்த மாதிரி குழப்பங்களை கொண்டு வர்றது மாயை தான். மாயை தான் இப்படிலாம் சிந்திக்க வைக்குது. இறைவன் என்ன பண்ணிட்டாரு, உனக்கு என்ன பண்ணி வச்சுட்டாரு, உனக்கு என்ன சேவை நடந்திருக்கு, அவர் உன்னை கஷ்டத்தில் தான் கொண்டு போயிட்டாரு. யாரு பண்றதெல்லாம் மாயை தான். ஆனால் டவுட்டெல்லாம் நமக்கு யார் மேலே வருது? இறைவன் மேலே தான் வருது. புரியுதுங்களா? ஸோ நமக்கு அப்படி தோணும், இறைவன் பண்ணுறது நியாயம் தானா? கஷ்டப்பட்டு ஒருத்தர் அமிர்த வேலையிலேருந்து உட்கார்றாரு, ஒரு முக்கால் மணி தான் நினைவு பண்ணுறாரு, ஆனால் தெரியாமல் உடல்லே நினச்சி கனெக்ட் பண்ணிட்டார் பக்தியில் பண்ணுற மாதிரி. ஆனால் அது எந்த கணக்கில் வராது, காந்தி கணக்கில் கொண்டு போயிடுவார். இதெல்லாம் எப்படி நியாயம் அப்படின்ற எண்ணங்கள் நமக்கு வந்து போகுது. ஆனால் இறைவன் நமக்கு கொடுக்குற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம ஈஸியாக மறந்துடுறோம். ஆனால் இந்த மாதிரி ஞான மனனம் தினசரி பண்ணணும். புது புது கேள்விகள் வரும், அதே மாதிரி பதில்களும் வரும். அந்த பதில்கள் வரும்போது நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஓஹோ, இப்படி தான் இதை பார்க்கணுமோ, இப்படி இதை பார்க்கக்கூடாதோ அப்படின்ற எண்ணங்கள்லாம் நமக்கு வரும். வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த மாதிரி சந்தேகம் வந்திருக்கா? அதாவது ஆத்மஸ்திதியில் இருந்தால் பாவத்தை அழிப்பார், தேகபிமானத்தில் வந்தால் தண்டனை 100 மடங்கு தருவார், இதெல்லாம் நியாயமா தப்பா தர்மமா அப்படின்லாம் உங்களுக்கு தோணியிருக்கா? அதை பற்றி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேவா? இது இறைவன் சரியாக தான் பண்ணுறாரு இந்த விஷயத்தில் அப்படின்னு சில விஷயம் நான் சொல்லிட்டேன். இந்த பாயிண்ட் ஆட் பண்ணி தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் சொன்னீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போனீங்கன்னா நம்ம அதையும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.